மர்மம்.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
இறந்தவர்களின் ஆவியோடு பேசும் பெண்மணி.
அந்த இளமை மகன் எனக்கு வேண்டும். அந்த ஆவி போவதைப்பார்.
பாம்பு என்னை 4 முறை கடிச்சிச்சு. என்னை விஷம் ஏறல. இந்த காலெல்லாம் பாருங்க, அப்படியே கடிச்சுனே இருக்கும்.
ஆவி வந்து பேசியதும் அழுது புலம்பும் குடும்பத்தினர்.
என் தம்பி இறந்துட்டாங்க. தம்பி பற்றி எதுவுமே கேட்கல. எதுவுமே நாங்கள் ஒரு வார்த்தை கூட வாய் திறக்க கிடையாது. இதனால தான் இறந்தாங்க, இப்படி தான் ஆக்சிடென்ட் ஆச்சு, நாங்கள் எங்கேருந்து வரோம், ஊர் பேர் மட்டும்தான் கேட்டுட்டாங்க. அவங்களா வந்து எப்படி இறந்தது என்ன ஆச்சுன்னா அவங்கள தான் தெளிவாக நல்லா சொன்னாங்க.
சூட நெருப்பில் ஆவியை பார்க்கும் அதிசயம்.
சொம்பில் வந்து கற்பூரம் விடுவாங்க. எந்த பக்கம் பிடிக்குதோ மேற்கு கிழக்கு அப்படி அவங்க திசையை சொல்லுவாங்க. இது போல் ஆவி இருக்குது, இவங்க மேலே பேய் இருக்குது, இது போல் வீட்டில் சூனி இருக்குது, பேரோடு புட்டு புட்டு வச்சிடுவாங்க.
ஆசிரியராக பணிபுரிந்த வடிவாம்பாள் நிகழ்த்தும் ஆச்சரியங்கள். மர்மம். குறி சொல்வது, பில்லி சூனியம் எடுப்பது என்று பலவித நம்பிக்கை சார்ந்த நிகழ்வுகள் பற்றி நாம் தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில்தான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு பெண்மணி ஆவியுடன் பேசுகிறார் என்கின்ற தகவல் நமக்கு கிடைத்தது. டி புதூர் என்கின்ற கிராமத்தில் ஓம் சக்தி மாரியம்மன் வடிவாம்பாள் அருள்வாக்கு சித்தர் பீடம் என்கின்ற பெயரில் செயல்பட்டு வரும் இடத்தில் வடிவாம்பாள் என்பவர் இங்கே இறந்தவர்களுடன் பேசி வருகிறார் என்று கூறப்பட்டது. இறந்தவர்களுடன் பேசுவது மட்டுமல்லாமல் ஆவி அகற்றுவது, பேய் ஓட்டுவது போன்ற செயல்பாடுகளும் இங்கே நடப்பதாக சொல்லப்பட்டது. நாம் அந்த இடத்திற்கு சென்றிருந்த போது தங்களது குடும்பத்தில் ஒருவரை இழந்துவிட்டு அவரோடு பேசுவதற்காக 3 குடும்பங்கள் வந்திருப்பதை பார்க்க முடிந்தது. விபத்தில் 21 வயது இளைஞனை பறிகொடுத்த குடும்பம் ஒன்று, கிணற்றில் மது அருந்துவிட்டு விழுந்த ஒருவரின் குடும்பம் மற்றும் தற்கொலை செய்து கொண்ட 11ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவியின் குடும்பம் என்று அந்த 3 குடும்பங்களின் பின்னணிகள் அறிய கிடைத்தன. கிணற்றில் விழுந்து உயிரிழந்தவர் தானாக விழுந்தாரா அல்லது யாராவது தள்ளி கொலை செய்தார்களா என்பதை அறிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம் என்று அவரது உறவினர்கள் கூறினார்கள்.
மத்தியானம் 1 மணி இருக்கும். லஞ்சு சாப்பிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட உட்காந்து குடிச்சிட்டு இருந்தார். குடிச்சிட்டு சரக்கில் ஏதோ கலந்து கொடுத்துட்டாங்க போல். அது அவங்க கணத்தாண்ட போய் உட்காந்து 4-5 பேரை சேர்ந்து கணத்தில் தள்ளி விட்டு அமுக்கி சாகடிச்சிட்டாங்க. அவங்கள அவராக விழுந்தாரா இல்லை அவங்க தான் தள்ளுனாங்களான்னு தெரியல, டவுட்டு. அதனால் அதை தெளிவாக கேட்குறதுக்கு அவசரம் வந்திருக்கோம் நாங்கள்.
இதே போல தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் பெற்றோர் அந்த பெண் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள்.
எங்கள் பொண்ணு இறந்துடுச்சு. அது என்ன விஷயம்னு எதுவுமே தெரியல. திட்டுனதுனால இறந்துச்சா என்னன்னு தெரியல. அது எங்களுக்கு ஒரு மன திருப்திக்கோசரம் இங்கே வந்து கேட்குறதுக்காண்டி வந்தோம். 4 பொண்ணு எனக்கு. ரெண்டாவது பொண்ணு தான் இறந்துடுச்சு. 11th படிச்சிருக்கா. படிச்சிட்டு இருந்தா நான் திட்டிட்டு வேலைக்கு போயிட்டேன். ஏதோ மனசு கஷ்டத்தில் நானும் திட்டிட்டேன். அதை கோவமாக வச்சுட்டு அவள் சூசைட் பண்ணிட்டா. அவள் நிறைய முறை நான் இது மாதிரி திட்டியிருக்கேன். என்ன எதுக்கு இறந்துச்சுன்னு அது எனக்கு ஒன்றுமே புரியல. அதனால் சரி நாங்கள் இங்கே இது புதூர் கிராமத்தில் இந்த மாதிரி குறி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் இங்கே கேட்கலான்னு வந்தோம்.
இறந்து போனவர்களின் ஆவியோடு வடிவாம்பாள் எப்படி பேசுகிறார் என்பதை அறிய ஆவலோடு காத்திருந்தோம். அம்மனின் அருள் வந்து ஆவியோடு தொடர்பு கொண்டு இவர் பேசுவார் என்று சொல்லப்பட்ட நிலையில் விபத்தில் உயிரிழந்த இளைஞனின் குடும்பத்தினர் சூழ்ந்திருக்க வடிவாம்பாள் அந்த இளைஞனின் ஆவியை வரவழைப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென இறந்தவரின் மாமா என்று சொல்லப்படும் நபர் தாயத்து அணிந்திருப்பதாகவும் அதை வெளியில் சென்று கழற்றும்படியும் கூறினார்கள். தாயத்து போன்ற ஆன்மீக பொருட்கள் ஆவியை வரவிடாமல் தடுக்கும் என்பதாக சொல்லப்பட்டது. ஒரு குடும்பத்தினர் விபத்தில் இறந்து போன தங்களது பிள்ளையுடன் பேசுவதற்காக வந்திருந்தார்கள். அவர்களில் ஒருவருக்கு சரியாக காது கேட்கவில்லை என்று சொல்லப்பட்ட நிலையில் அவரது நாடியை பிடித்து பார்த்த வடிவாம்பாள் ஜலதோஷம் பிடித்திருப்பதால் தான் இவருக்கு காது கேட்கவில்லை என்று கூறி அதற்கான மருந்துகளையும் எழுதி கொடுத்த காட்சி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பிற்பாடு அங்கிருந்தவர்கள் ஒரு எச்சரிக்கையையும் முன்வைத்தார்கள். ஆவி வரும்போது யாரும் பேசக்கூடாதென்றும் அப்படி மீறி பேசினால் வந்த ஆவி திரும்ப சென்றுவிடும் என்பதாக சொன்னார்கள்.
இப்போது ஆவியை வரவழைக்கும் ஏற்பாடுகள். அந்த இடத்தில் இருந்த விளக்கிற்கு நெய் ஊற்றப்பட்டு தீபம் ஏற்றிய பிறகு வடிவாம்பாள் தன் கையில் இருந்த மணியையும் 3 முறை தரையில் அடித்து ஏதோ பேசிக்கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் சட்டென்று ஆவி அவருக்குள் வந்துவிட்டதாக உணர்த்தப்பட்டது. வடிவாம்பாள் கண்களை மூடியபடி பேசினார். ஆனால் அது அவரது வழக்கமான குரல் அல்ல, ஒரு சிறுமியின் குரலைப் போல் இருந்தது.
காரியம் குரல் வேண்டும் யார் குரல் அடி வேண்டும் உனக்கு?
யாருக்கு வருவாங்கம்மா?
பையனோட குரல்ல வேணும். அந்த இளமை மகனின் குரல வேண்டும். அந்த ஆவி போவதைப்பார்.
தலை சீவுவது போலவும் இருசக்கர வாகனத்தில் பயணிப்பது போலவும் விபத்தில் உயிரிழந்த இளைஞன் அன்றைய தினம் எப்படி செய்தாரோ அதே போன்ற காட்சியை அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடிந்தது. இதைத் தொடர்ந்து விபத்து நடந்து அடிபட்ட அந்த இளைஞன் கீழே விழுந்த காட்சியையும் வடிவாம்பாள் உணர்த்துவது போல செய்து கொண்டிருந்தார்.
அந்த உயிர் எப்படி போச்சு ஆவி அப்படியே நேச்சராக வந்து தெரியும். தூக்கு மாட்டினா தூக்கு மாட்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆச்சு மாதிரியே இருக்கும். காரில் போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா காரில் எப்படி போய் மோதிச்சோ அதே போல் வரும். உயிர் அப்படியே துடிக்கும், அப்படியே கை காலெல்லாம் துடிக்கும். அப்படியே அவன் தூக்கு மாட்டிச்சுன்னா அப்படியே எப்படி இறந்துருச்சோ அப்படியே வரும். அப்படியே நாக்கெல்லாம் கச்சிக்கின்னு எப்படி இறந்துச்சோ அப்படியே நேச்சராக வரும். கணத்தில் இருந்துச்சுன்னா ஏதோ கொட்டி தண்ணியில் விழுந்துச்சுன்னா கூட அது ரவுண்ட் அடிக்கும் அந்த ஆவி. அதே போல் வந்துனே இருக்கும், அந்த ஆவி ரவுண்ட் அடிச்சுனே இருக்கும்.
கீழே விழுந்த வடிவாம்பாள் அந்த இளைஞன் பேசுவது போல பேசினார்.
அம்மா, அம்மா யாரு? எழுந்து குரல் கொடுமா. அம்மா, அம்மா, என்னை பார்க்க வந்துட்டியா? என்னோட பேச வந்துட்டியா மாமா? அம்மா, என்னை பார்க்க வந்துட்டியா மாமா? அம்மா, யாருக்கா? எங்க அப்பா வரலையா என்னை பார்க்க?
இதை கண்ட இளைஞனின் தாய் உள்ளிட்ட உறவினர்கள் கண்ணீரோடு பதறினார்கள். அந்த கூட்டத்தில் இருந்த ஒவ்வொருவரது பெயரையும் வடிவாம்பாள் சொல்லிக்கொண்டே வந்தார்.
சரி வாங்க சின்னம்மா, மாமா, அக்கா, அக்கா, எங்கய்யா சதீஷ் மாமா? மாமா
அந்த இளைஞன் தாயிடம் பேசியபோது அந்த தாய் அழுது புலம்பிய காட்சி நமக்குள்ளும் கலக்கத்தை ஏற்படுத்தியது.
அம்மா, உனக்கே தெரியாது அக்கா. இனிமேல் யாரும் சண்டை போடுவாங்க? அப்பா யாரும் சண்டை போடுவாங்க? அக்கா அக்கா.
காதில் ரத்தம் வந்ததால் தான் தான் இறந்தேன் என்றும், ரத்தம் வரவில்லை என்றால் இறந்திருக்க மாட்டேன் என்றும் அந்த இளைஞன் கூறுவது போல வடிவாம்பாள் பேசினார். அம்மா அம்மா என்று நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்த இளைஞனின் ஆவி ஒரு கட்டத்தில் வடிவாம்பாளிடமிருந்து பிரிந்தது போல அந்த நிகழ்வு உணர்த்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து இயல்பு நிலைக்கு வந்தவராக வடிவாம்பாள் பேசினார். பொறி, எலும்புச்சம்பழம் போன்றவற்றை கொடுத்து இவற்றை இறந்து போன இளைஞனின் படத்திற்கு முன்பாக வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
ஆவி குறி கேட்கும்போது அந்த தேங்காய்லாம் கொடுப்பாங்க. தேங்காய் கொடுத்தா அது ஆவி கட்டு வந்து ஆவி போட்டால் வந்து தேங்காய் பொறி கட்டிடணும். வீட்டில் போய் ஆவி போட்டான்னு கட்டிட்டு வத்தி இருக்கும், ஒரு வத்தி, அது போய் வத்தி போய் ஏற்றிடணும். கொல்லி போட்டவங்க ஏற்றுவாங்க. அது கூடவே இருக்கும். அது காலத்து போல் ஆசை ஃபுல்லாக நம்ம உயிருக்கு எப்படி இருக்கோ அது ஃபுல்லாகவே இருக்கலாம், அந்த கட்டி வச்சுருக்கலாம்.
இந்த நிகழ்வு உண்மையிலேயே நமக்கு வியப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த குடும்பத்திடம் தனியாக நாம் பேசினோம். அவர்கள் கூறிய தகவல் மிரள வைத்தது. அந்த இளைஞன் விபத்தில்தான் உயிரிழந்தான் என்பதை தாங்கள் சொல்லவில்லை என்றும், குறிப்பாக காதில் ரத்தம் வழிந்தது பற்றி சொல்லவே இல்லை என்றும் கூறியவர்கள் இவை எப்படி வடிவாம்பாளுக்கு தெரிந்தது என்பது ஆச்சரியமாக இருக்கிறதென்றும் சொன்னார்கள்.
என் தம்பி இறந்துட்டாங்க. சரி அதனால் சரி வந்து பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். பேர் மதன்குமார், ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. இங்கே வந்து இவங்ககிட்ட பேசினா தம்பிக்கிட்ட பேசலாம்னு நினச்சி தான் வந்தோம். இங்கே வந்து அவங்க நல்லா இதாக பேசினாங்க. எங்கள் ஃபேமிலி பேர் எல்லாத்தையும் சொன்னாங்க. நாங்கள் அவங்ககிட்ட எந்த டீட்டெயில்ஸுமே தரல. எங்கள் 5 தலைமுறையோட பேர் எல்லாமே சொன்னாங்க. இறந்தவங்க பேர், இருக்கவங்க பேர், நாங்கள் யார் யாரெல்லாம் வந்திருக்கோமோ அவங்க பேர். பட் ஆனால் நாங்கள் எந்த டீட்டெயில்ஸுமே தராமல் தான் வந்திருக்கோம். இங்கே என் பேர் கூட அவங்ககிட்ட சொல்லலை. ஆனால் கரெக்டாக அவங்க எங்கள் பேர் சொல்லி கூப்பிட்டு பேசினாங்க. தம்பி பற்றி எதுவுமே கேட்கல. அவங்களா வந்து தம்பியாக தான் பேசுனது எங்ககிட்ட. எப்படி இறந்தது என்னாச்சுன்னா அவங்கள தான் தெளிவாக நல்லா சொன்னாங்க.
எதுவுமே நாங்கள் ஒரு வார்த்தை கூட வாய் திறக்க கிடையாது. இதனால தான் இறந்தாங்க, இப்படி தான் ஆக்சிடென்ட் ஆச்சு, நாங்கள் எங்கேருந்து வரோம், ஊர் பேர் மட்டும்தான் கேட்டுட்டாங்க. டேட் டைம் வந்து புக் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே எங்கள் டீட்டெயில்ஸ். தம்பி இப்படி விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவங்களுக்கே தெரியலையாம்மா எங்களை விட்டுட்டு போனது. ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க.
யார் இந்த வடிவாம்பாள்? உண்மையிலேயே இவருக்கு இறந்தவர்களுடன் பேசும் சக்தி இருக்கிறதா? அப்படியென்றால் அந்த சக்தி இவருக்கு எப்படி கிடைத்தது? இந்த கேள்விகள் நம்மை சுற்றி சுழன்ற நிலையில் அவற்றிற்கு பதிலும் கிடைத்தது. அருள்வாக்கு கூறி வரும் வடிவாம்பாள் என்கின்ற பெண்மணி இறந்தவர்களின் ஆவிகளோடு பேசும் நிகழ்வுகள் ஆச்சரியப்படுத்துகின்றன. இவற்றை நாடி வந்து அருள்வாக்கு கேட்பவர்கள் பெரும்பாலும் அவர் சொல்வது சரியாகவே இருக்கிறது என்று கூறிய தகவல் வியக்க வைக்கிறது.
ஆவியில் இப்போ வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாமி இங்கே குறி சொல்கிறாங்க. அவரை பார்க்கலான்னு வந்தோம். இங்கே வந்த உடனே இதுக்கு முன்னாடி குறி சொன்னாங்க. நாங்கள் நல்லா ஃபேமிலியோடு கேட்டோம். ஃபேமிலியோட கேட்கும்போது அவங்க குறி கேட்கும்போது அவங்க ஃபேமிலி இறந்து போனவங்களை பற்றி அப்படியே ஆக்ஷனாக எந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இல்லாமல் அவங்களே சொல்ல ஆரம்பித்தாங்க. சரி, அதெல்லாம் பார்க்கும்போது இவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் அவங்க ரிலேஷன் பேரை இவங்களே கூப்பிட்டு இவங்களே குறி சொல்லி கூப்பிட்டு வர வச்சு அவங்க செத்தவங்களை வர வச்சு நல்லா பேசினாங்க. அவங்க எப்படி இறந்தாங்க, எப்படி போனாங்கன்ட்டு பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்கள ஆக்ஷன் காமிச்சாங்க. உயிர் போகிற மாதிரி எல்லாம் ரிலேஷனாக அவங்க எல்லாரையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பேசினாங்க. எனக்கும் நம்பிக்கை வந்திருக்கு, பார்க்க வந்திருக்கேன்.
டி புதூரில் மட்டுமல்லாமல் இவர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கும் அத்திமலைப்பற்று என்கின்ற ஊரில் அருள்வாக்கு கூறி வருகிறார். இதுதான் வடிவம்பாளின் பூர்வீக ஊர் என்று சொல்லப்பட்டது. வடிவாம்பாள் எப்படி இதுபோன்ற சக்தியை பெற்றார் என்பதை தெரிந்து கொள்ள அவரிடம் பேசியபோது அவர் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தது ஆச்சரியமான தகவலாக கிடைத்தது. அருள்வாக்கு கேட்க வந்தவர்களில் ஒருவரது நாடி பிடித்து மருந்து எழுதி கொடுத்ததை பற்றி கேட்டபோது தான் மருத்துவமனையிலும் பணிபுரிந்து இருப்பதாக வடிவாம்பாள் கூறினார்.
நான் பிஏ பிஎட்டுமா டிகிரி தான். நான் டாக்டருக்காக படிச்சிருக்கேன். ராமச்சந்திராவில் தான் ஒர்க் பண்ணேன் 25 இயர்ஸ்க்கு முன்னாடி. டீச்சர் ஒர்க்கும் போச்சு, அந்த ஒர்க்கும் போயிடுச்சு.
ஆசிரியர் வேலையை விட்டுவிட்டு சுமார் 25 ஆண்டுகளாக இந்த அருள்வாக்கு சொல்லும் பணியில் ஈடுபட்டு வருவதாக கூறுகிறார். தனக்கு 4 வயதிலிருந்தே அம்மனின் சக்தி கிடைத்துவிட்டதென்றும் பிறகு திருமணமாகி 2 குழந்தைகளும் பிறந்த நிலையில் மீண்டும் தனக்கு அம்மனின் சக்தி வந்ததாகவும் சொல்கிறார்.
வாடகைக்கு குடியிருந்த வீட்டில் பாம்பு புகுந்து இதை தனக்கு உணர்த்தியதாக சொல்லுகிறார்.
சின்ன சிறு வயசுலேருந்து எனக்கு அம்மன் சக்தி இருந்தது. 4 வயசு இது. 4 வயசில் இருந்த அம்மன் சக்தி திரும்ப எங்கள் வீட்டுக்காரர் மேரேஜ் பண்ணிட்ட பாடு மீண்டும் வந்து 2 குழந்தைங்களும் ஆகிட்ட பாடு திரும்ப வந்து மீண்டும் எனக்கு அம்மன் அருள்வாக்கு சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திவாடின்ற ஒரு ஏரியாவில் அருள்வாக்கு சொன்னான். நான் டீச்சர் ஒர்க் பண்ணியிருந்தேன். டீச்சர் ஒர்க் பண்ணும்போது இது மாதிரி பசங்களுக்கெல்லாம் ப்ரோஸ் பண்ணும்போது இந்த நிலைமைக்கு இருக்குது சொல்லிட்டு பசங்களாம் வந்து டீச்சர் பொம்மை தான் தெரியுது, ரைட்டிங் ரீடிங் தெரியல, பொம்மை தான் தெரியுதுன்னுச்சு. எனக்கு 7வது நாள் தான் தெரிஞ்சிச்சு ராணிப்பேட்டையில். அதுக்கப்புறம் நான் குறி சொல்கிறதுக்கு இப்படி தான் ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுச்சு, குறி சொல்ல ஆரம்பிச்சிச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இது மாதிரி இருக்கும்போது நான் அருள்வாக்கு சொல்லுவேண்டான்னு சொல்லிட்டு வந்து ஆடிச்சு. அது வாடகை வீட்டில் இருந்தோம் நாங்கள். அந்த வீட்டிலேயே பாம்பு வந்துச்சு. உள்ளவே பாம்பு, காம்பவுண்டு ஃபுல்லாக காம்பவுண்டு, உள்ளே பாம்பு வரத்துக்கு பை சான்ஸே இல்லை. அப்போ வந்து உள்ளே பாம்பு வந்துச்சு. நான் அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், ஒரு 8 மாதம் ப்ரெக்னெண்ட்டு. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வரும்போது இன்னும் தெரியல, நம்ம சம்சாரத்துக்கு தான் அபார்ஷிஸ் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு அவர் ஓடி வந்தார். அப்போ பார்த்தா மக்கள்லாம் திரண்டு பார்த்தாங்க அந்த பாம்பு.
குடியிருந்த வீட்டிலேயே புற்று உருவானதாகவும் இவரை தேடி பாம்புகள் அடிக்கடி வந்து செல்லும் என்பதாகவும் கூறப்பட்ட தகவல் மிரள வைத்தது. இதைவிட உச்சக்கட்டமாக தன்னை 4 முறை பாம்பு கடித்ததாகவும் ஆனால் தனக்கு விஷம் ஏறவில்லை என்பதாகவும் கூறியவர் பாம்பு கடித்த இடத்தையும் காட்டுகிறார்.
எங்கள் வீட்டில் இருந்த பாம்பு அடித்ததுனால திரும்ப வந்து ஃபேஸ் கட்டெல்லாம் கெடுத்து, உன்னை கெடுத்துட்டேன், உன்னோட முகத்தை கெடுத்துட்டேன், உன்னோட உருவத்தை கெடுத்துட்டேன், உன்னை அருள்வாக்கு சொல்ல வைப்பேன்னா. திரும்ப அங்கேயே சுயம்பா தோண்டினான். சுயமாக தோண்டி பாம்பு என்னை 4 முறை கடிச்சிச்சு. என்னை விஷம் ஏறல. 4 முறை கடிச்சு எனக்கு விஷம் ஏறல. இந்த காலெல்லாம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் அப்படி தான் இருக்கும். இந்த கால் இந்த வரலெல்லாம் அப்படி தான் இருக்கும். பாம்பு கடிச்சது தான், அப்படியே கடிச்சினே இருக்கும், விஷம் ஏறாது. அது மாதிரி நிலைமைக்கு இருந்துச்சு. எதனா தவறு தண்டை பண்ணால் எங்கள் வீட்டுக்கார் வந்து ஏதாவது சும்மா இப்படி டச் கூட பண்ணக்கூடாது, அப்பயே வந்து கடிச்சிடும். அந்த நிலைமைக்கெல்லாம் இருந்துச்சு. அருள்வாக்கு அங்கே ஓஹோன்னு போச்சு, கத்திவாடில் ஓஹோன்னு போச்சு. அங்கே புத்து எழும்பி போச்சு. இது மாதிரி கார பகுதியில் எனக்கு தெரியாது, புத்து எழும்புறதெல்லாம் தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்தாரு.
நாகப்பாம்பு வடிவத்தில் அம்மன் வந்ததோடு சிறுமி உருவிலும் இரவு நேரத்தில் தன்னை எழுப்பி உணவு கொடுத்ததாக இவர் சொல்கிறார்.
நைட்டில் வந்து படுத்திருக்கும்போது, இந்தம்மா வடிவம்பா உனக்கு பசிக்குதா இந்தான்னு சொல்லிட்டு எனக்கு கொழுக்கட்டை பச்சரிசி மாவு சாதெல்லாம் கொடுத்துச்சு. நான் சின்ன பொண்ணு வந்து கொடுக்குது என்ன ராத்திரியில் 12 மணி ராத்திரிலன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான் அது. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களை கேட்டாக்கா, நான் கொண்டு வரல டீச்சர் அம்மா, நீ கொண்டு வரல அப்படின்றாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கேயே வச்சு படுத்து தூங்கிட்டேன் நான். தூங்கிட்டு படுத்து திரும்ப வந்து மீண்டும் அருள்வாக்கு சொல்லுவேண்டான்னா, எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது மீண்டும் அருள்வாக்கு சொல்வேன்னா, அருள்வாக்கு சொல்கிறதுல எனக்கு நம்பிக்கை கிடையாது.
அதுக்கப்புறம் அருள்வாக்கு சொல்வேன்னு சொன்னால் எனக்கு எப்படி அருள்வாக்கு சொல்கிறதுன்னு தெரியாது. அப்புறம் அந்த ஒளியில தான் எனக்கு கண்காட்சியாக கொடுத்தா. அந்த ஒளி பிரகாரம் பேச வச்சோம். அதுக்கப்புறம் இப்படி தான் செய்யணும், கரகம் ஜோடிக்கணும், இது மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார கையில் சொல்லும்போது அந்த உடையார் கையிலேருந்து கரகம் ஜோடித்து பானை வாங்கிட்டு வந்து கரகம் ஜோடிக்கணும்னு சொன்னான். அந்த கரகம் கூட எனக்கு தெரியாது, நான் சாமியெல்லாம் வணங்குறது கிடையாது.
அதன் பிறகுதான் தொடர்ச்சியாக அருள்வாக்கு கூறத் தொடங்கியதாக வடிவாம்பாள் சொல்கிறார். வடிவாம்பாளுக்கு உதவியாக அவரது கணவர் மற்றும் 2 மகன்கள் கூடவே இருக்கிறார்கள். அவர்கள்தான் ஆலயத்திற்குள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை பற்றி நம்மிடம் கூறினார்கள். மது அருந்திவிட்டு வரக்கூடாது, தாயத்து கட்டியிருக்கக்கூடாது, புகைப்பிடித்து விட்டு வரக்கூடாது, செல்போனில் படம் எடுக்கக்கூடாது என்பன போன்ற பல நெறிமுறைகளை எழுதி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார்கள்.
இங்கே வரவங்க வந்து குடிச்சிட்டு வரக்கூடாது, தாயத்து கட்டி வரக்கூடாது, கவுச்சி சாப்பிட்டு வரக்கூடாது. அது வந்தால் குறி போகாது, எல்லாம் வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆவியை வந்து ஆத்மா வந்து சொல்லுவாங்க, பேரோடு சொல்லுவாங்க, 5 தலைமுறையோட பேரோடு சொல்லுவாங்க. முன்சாமி, கந்தசாமி, லட்சுமி, சரஸ்வதி, அவங்க ஓர கொத்தி எல்லா பேரும் வந்து இருக்கும். மாமா, மச்சான், அத்தை உறவு, அக்கா உறவு, எல்லா உறவும் வந்துனே இருக்கும்.
தற்போது குறி சொல்லும் இடத்தில் அடிக்கடி நாகங்கள் வந்து செல்வதாகவும் இங்கிருக்கும் அம்மன் சிலை மீது ஏறியதை பார்த்ததாகவும் அவர்கள் சொல்கிறார்கள்.
இங்கே இந்த சன்னிதானத்தில் ஓம் சக்தி மாரியம்மன் அருள்வாக்கத்தில் பாம்பெல்லாம் வந்து விளையாடும். அம்மன் மேலே ஒரு டைம் இப்போ தோலெல்லாம் உச்சிட்டு இருந்தது. மேலே நான் போயிட்டு அமாவாசை பூஜை அபிஷேகம் பண்ணுறதுக்கு போயிட்டு அந்த புடவெல்லாம் கேட்டும் போது தோல் உச்சிட்டு இருந்தது. அம்மா அம்மா தோல் உச்சிட்டு இருக்குதுமா அப்படி வந்து சொல்லிட்டு கூப்பிட்றேன். அம்மா அம்மா பார்த்தோன்னே இங்கே ஒட்டுவானத்துலேயே இப்படி தோல் வச்சுட்டு இருக்கும். சரி அதெல்லாம் புடவெல்லாம் கட்டாதடா, அது ஒரு 6 மாதம் அப்படியே விட்டுரு அப்படின்னுவாங்க. அப்படியே அங்கேயும் வந்து பாம்பு, அங்கே சாமியாண்டே பாம்பு வந்துடும். இந்த சிங்கம் வாங்கத்தாண்டே புசு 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 புசுன்னு இருந்தது. அப்போ தான் பார்த்தாரு. அப்புறம் அம்மா வந்து ஆவேசம் வந்துச்சு, ஓம் சக்தி பராசக்தி கத்துறாங்க. அப்படியே ஒன்றுமே முடியல. இங்கேயே கூட இங்கேயே விளையாடும், இந்த இடத்துல விளையாடும். பின்னாடியெல்லாம் நாகாத்தா மேலே கல் இருக்குது, நாகாத்தா கல், அங்கே அது மேலே ஏறி விளையாட்டு கோயில் சுற்றி விளையாட்டு போயிடும்.
இவர் குறி சொல்லும் போது நெருப்பை பார்த்து பேசுகிறார். கலசத்தில் வைக்கப்பட்ட சுடம் எரிந்தபடி செல்லும் திசையை பார்த்து அவர் குறி சொல்லும் முறையும் ஆச்சரியமாக இருந்தது.
அகலலுக்கு பார்த்து கொங்கம் இருக்காங்க. கொங்கத்தில் ஒரு 3 பழம் வச்சு வத்தியெல்லாம் நீட்டி சொம்பு தண்ணியை தாந்து வச்சு வைப்பாங்க. வச்சு 3 4 பக்கம் மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு வச்சு சொம்பில் வந்து கற்பூரம் விடுவாங்க. அந்த எந்த பக்கம் பிடிக்குதோ மேற்கு கிழக்கு அப்படி அவங்க திசையை சொல்லுவாங்க. இது போல் பிடிச்சிச்சின்னா இது நல்லது கெட்டது, இது போல் ஆவி இருக்குது, இவங்க மேலே பேய் இருக்குது, காற்று இருக்குது, இது போல் வீட்டில் சூனி இருக்குது, இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்க, பேரோடு புட்டு புட்டு வச்சிடுவாங்க.
இவர்கள் கொடுத்து அனுப்பும் எலும்புச்சம்பழம் போன்றவற்றிற்கான விளக்கத்தையும் கேட்டோம். அதற்கும் ஒரு காரணத்தை சொல்கிறார்கள்.
பழம் வந்து அவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க. அவங்க ஊரில் ஏவல் இருந்தாலும் சரி, எதுவுமே காற்று இருந்தாலும் சரி, பாதுகாப்பு அவங்களுக்கு ஒரு 48 நாள் அந்த பழம் கூடவே வச்சுக்கணும். நம்ம எங்கே போனாலும் வச்சுக்கலாம், இல்லை பூஜாரியில் வச்சு கூட வச்சுருக்கலாம். இல்லை எதனா பழம் சுற்ற சொல்லுவாங்க, இது போல் எனக்கு பிரச்சனை வரக்கூடாது, இது வரக்கூடாது, 48 நாள் சுற்றினே இரு, டெய்லி சுற்றினே இரு சொல்லுவாங்க. அதுபோல் நடந்துச்சு. எத்தனை பேர் கல்யாணம் ஆகுதுங்க கல்யாணம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, குழந்தை இல்லாத குழந்தை இல்லாத வந்து சொல்கிறாங்க, எல்லாமே நடந்துடும்.
இப்படி பல ஆச்சரியமான நிகழ்வுகள் வடிவாம்பாள் அருள்வாக்கு சொல்லும் இடங்களில் காண கிடைக்கின்றன.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.